DISCLAIMER இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இப்ப கூட இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா கடைசி வரைக்கும் நம்ம காசுக்கு அடுத்தவங்க கிட்ட கையேந்திக்கிட்டு தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேர்டு சொல்லான் இருந்தேன், அது நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக நிறுத்திட்டேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், காசுக்காக எத்தனை பேர்கிட்ட நீங்க கையேந்தி நின்றுருக்கிறீங்க? என்னைக்காவது அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க என்னைக்காவது அது நமக்கு ஏன் இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்றத நீங்க என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கீங்களா? எப்பா நான் வேலைக்கு போல, அதனால கஷ்டப்படுறேன், அதனால எல்லாத்துட்டும் காசு கேட்கறேன், எல்லாரும் கொடுக்குறாங்க, நான் வாங்கி செலவு பண்றேன், அவ்வளவுதான், என்கிட்ட இருக்கும்போது திருப்ப கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா நம்மளை விட மிகப்பெரிய ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இது ரொம்ப வந்துட்டு கசப்பா இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன் இதை சொல்றேன், எதுக்காக இவ்வளவு பெரிய வார்த்தை இதுல நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. அதாவது நம்ம இன்னைக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க டக்குன்னு வந்துட்டு சொல்லுங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்றத. எனக்கு வந்துட்டு இவ்வளவு நாள் இந்த கடனை நான் கண்டிப்பா கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுங்க. இங்க நூத்துல எண்பது சதவீதம் பேரு எனக்கு எவ்வளவு கடன் இருக்கு, ஆமாங்க இவ்வளோ அதிகமா கடன் இருக்கும், அவ்வளவுதான், எனக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அதுக்குள்ள வந்துட்டு இருக்கும், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு தோராயமான கணக்கு தான் அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்களுக்கு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு அக்யூரேட்டா இவ்வளவு இருக்குது, அக்யூரேட்டா நான் மாசம் இவ்வளவு கட்டுறேன், நான் எனக்கு இவ்வளவு வருமானம் வருது, இன்னொரு ஒரு ரெண்டு வருஷத்துல இதெல்லாம் முடிச்சிருவேன், அந்த மாதிரி அவங்களால கணக்கு சொல்ல முடியாது. அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்காமலே இருந்தா நம்ம கடைசி வரைக்கும் அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கணும். நமக்கு யாரும் காசு தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. எப்படி உங்களுக்கு தலைவலிக்குது அப்படின்ற பட்சத்துல, நமக்கு தலைவலிக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம எப்படி வந்துட்டு மாத்திரையை போடுறோம்? நமக்கு தலைவலிக்குதுன்னா நம்மளுடைய லவ்வர் போடுவாங்களா, இல்ல வந்துட்டு நம்மளுடைய ஒய்ஃப் போடுவாங்களா, இல்ல நம்ம அம்மா அப்பா போடுவாங்களா? எவ்வளவு பெரிய நெருங்கின சொந்தமா இருந்தாலும் நமக்கு தலைவலிக்குதுன்னா நம்ம தான் அந்த மாத்திரையை போட்டுக்கணும். முதல்ல உனக்கு ஒரு அடிப்படுதுன்னா உனக்கு தான் முதல்ல வலிக்கும். உனக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு இல்ல உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றவங்களுக்கு இவங்க யாருக்கும் வலிக்காது. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா நிறைய பேரு எங்க அண்ணன் எப்படியாவது இந்த கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான், என் தம்பி ஏதாவது பண்ணுவான், எங்க அப்பா அம்மா ஏதாவது பண்ணுவாங்க, இல்ல வேற யாராவது எனக்கு உதவி பண்ணுவாங்க, அதாவது சூப்பர்மேன் மாதிரி வானத்துல இருந்து குதிச்சு வந்து உதவி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. நிதர்சனமான ஒரு உண்மை என்னன்றதை யோசிச்சு பாருங்க. என்னைக்கு நீங்க உங்க பாக்கெட்ல இருந்து உங்க காசு எடுத்து செலவு பண்ணீங்க? அதாவது நீங்க வந்துட்டு சொல்லலாம், என் மாச சம்பளம் வந்தா நான் தாண்டா போய் கடையில போய் வாங்கினேன், நீ என்னடா என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அப்படியே வாங்கினாலும் நம்ம அந்த காசுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா காசை எடுத்து வச்சிருக்கணும். அதாவது ஆல்ரெடி நமக்கு ஒரு லோன் போயிட்டு இருக்கோம், அதுல இருக்கிற காசுல வேணா நம்ம எடுக்கலாம். அப்படி கிடையாது. கடன் எல்லாம் அடைச்சிட்டீங்க, அடைச்சிட்டு எக்ஸ்ட்ரா காசு இருக்கும் பாத்தீங்களா, அந்த காசை சொல்றேன். சம்பளம் வரும்பொழுதே ஒரு நாள் லீவ் போட்டாலும் நான் வந்துட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு சம்பளத்துல கம்மியா வரும், அடப்போ பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதுல என்ன இருக்குது, ஒரு நாள் தானே அப்படின்ற மாதிரி என்னைக்காவது உங்களால வந்துட்டு பெருமூச்சு விட்டு உங்க வீட்டுல உடம்பு சரியில்லைன்னு ரெஸ்ட் எடுக்க முடியுதா?
முடியாது. மேக்சிமம் இங்க வந்து எண்பது சதவீத மக்கள் நான் இன்னைக்கு லீவ் போட்டேன்னா அவ்வளோதான், முடியாது என்னால, சம்பளம் புடிச்சிட்டாங்கன்னா இங்க வேற கடன்காரன் வந்துருவான், அவன் வந்து வீட்டு வாசல்ல நின்று அம்புட்டு கேள்வி கேட்பான், என்னால முடியாதுப்பா, நான் முதல்ல வேலைக்கு போறேன், உடம்பே முடியலன்னா அங்க போய் படுத்துக்கிறேன் நான் அப்படின்னு ஓடுறவங்க தான் இங்க எண்பது சதவீத மக்களா இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் கொண்டு போய் எங்க தெரியுமா கொடுக்குறாங்க? கஷ்டப்பட்டு வேலை பார்த்து எனக்கு அப்பா இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா நான் என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு படுத்தினாதாம்மா நிம்மதியா இருக்கும். இதே டயர்டு தான் நம்ம பெண்களுக்கும் இருக்கு, இதே டயர்டு தான் குடும்ப தலைவர்களும் இருக்கு. அப்ப அவங்களும் என்ன டெய்லியும் குடிச்சிட்டு வந்தா படுக்கிறாங்க? நம்ம எப்படி ஒரு சொல்யூஷனை தேடுறோம் தெரியுங்களா? நம்ம வந்துட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அடிக்ஷன்ல போறோம். அதாவது இது ஒன்றும் பிலாசபி கிளாஸ்லாம் கிடையாதுங்க. அதாவது வந்துட்டு நான் இங்க வந்து கிளாஸ் எடுக்கவும் வரல, நான் இந்த ஃபீல்டில் இருக்க என்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நல்ல பையன், தங்கமான பையன், கொஞ்சம் எசகு புசுக்கா வந்து கடனை வாங்கிட்டான், மாட்டிக்கிட்டான். அப்படி என்னாச்சு கேட்டீங்கன்னா, அந்த கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்காக இவன் ஓட ஆரம்பிச்சான். ஓட ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிச்சு வாரம் ஃபுல்லா ஏழு நாள் ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஏழாவது நாள் சாரி ஆறு நாள் ஓடிக்கிட்டு இருக்கான். ஏழாவது நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், சரி ஓகே கொஞ்சமா போட்டு படுப்போம் அப்படின்னு நிம்மதியா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பண்ணான், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் டெய்லி காலையில எழுந்து ஓட ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த வாரம் பண்ணான். இப்படியே ஒரு மாசம் ரெண்டு மாசம் பண்ணா நல்லா தான் இருந்தது. இப்ப என்ன ஆச்சுன்னா, இவன் கடனை அடைக்கிறதுக்காக ஓடினதெல்லாம் போயிட்டு எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் நம்ம குடிச்சிட்டு படிக்கலாம், அதாவது படுத்து தூங்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற நிலைமைக்குள்ள போயிட்டான். எப்பவுமே ஒரு டம்ளர்ல மட்டும் கொஞ்சமா ஊத்தி குடிச்சிட்டு படுத்தவன் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு பாட்டிலை காலி பண்ணிட்டு படுக்கிறான். அடுத்தது ஒரு பாட்டில் பார்த்தாம வெளியில போறான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்ணவன் இப்ப சனிக்கிழமையும் சேர்த்து பண்றான். ஏன் சனிக்கிழமை ஜாலியா இருக்கலாமே, ரெண்டு நாள் இருந்துக்கலாமே அப்படின்னு சனிக்கிழமையும் பண்றான். இந்த சனி வெள்ளி ஆகுது, வெள்ளி வியாழன் ஆகுது, வியாழன் வியாழன் வந்து புதன் ஆகுது, புதன் செவ்வாய் ஆகுது, செவ்வாய் திங்கள் ஆகுது. இப்போ ஒரு ரொட்டீனா சைக்கிள்குள்ள மாட்டிக்கிட்டான். இப்ப தொடர்ந்து குடிக்கிறது மட்டும் தான் அவன் வேலை. கடன் அங்க பாட்டு கடன் அங்க இருக்குது, இவன் பாட்டு இங்க இருக்கிறான். அப்பதான் நான் கலெக்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போறேன். போகும்பொழுது பையனை பார்க்கும்பொழுது வந்துட்டு ஆளு பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்கான். ஆனா அவன் வீட்டுல ரூம்ல ஒரு போட்டோ இருக்குது. அந்த போட்டோவை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கான் பையன். இது எப்படா எடுத்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடியா? கொஞ்சம் இதுவா பேசுதான் நான் கேட்டேன், எப்பப்பா எடுத்தது இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல சார் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு வருஷத்துல இவ்வளவு மாற்றமா இருக்கிற அப்படின்னா, அதான் இல்லை சார். அப்புறமேட்டு அவங்க அம்மா வந்து கதை கதையா சொல்றாங்க, ஏதோ பையன் ஏதோ உழைச்சிட்டு வந்து படுத்து தூங்குறான், களைச்சு போய் படுத்து தூங்குறான், நானும் ஹெல்ப்பா முட்டம்பா, அவன் எல்லாம் குடிச்சிட்டு படுத்துருக்கிறான், இப்பதான் எனக்கு தெரியுது. அதாவது நம்ம எந்த ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு நம்ம இதுக்குள்ளெல்லாம் போறோமோ அந்த ரிலாக்ஸேஷன் தான் நம்மள அடிக்டா மாத்துது. இதனாலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க கையை எழுந்துரும் குடிச்சிட்டு அங்கங்க வந்துட்டு ஷார்ட் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும், இன்ஸ்டாலாம் வரும், நான் நிறைய பார்த்திருக்கேன். அதாவது என்னன்னா அடிச்சுக்கிட்டு சாக்கடையில விழுவுறது பார்க்க நல்லா இருக்கும். அந்த இடத்துல நம்ம இருந்தா நம்ம இப்படியே இந்த மாதிரி வந்து குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தோம்னா ஒரு கட்டத்துல நம்மள நாலு பேர் இந்த மாதிரி பாக்குற மாதிரி ஆயிரும். இது மற்றவங்க வந்து குடிக்கிறாங்க அதை திருத்தணும் அதெல்லாம் என்னன்னா கிடையாது.
நான் என்னுடைய அனுபவம் ஒருத்தரை கண்ணுக்கு நேராக பார்த்தேன், பார்த்த உடனே எனக்கு பொறி தட்டுனுச்சு, அதனால உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இது எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இன்னொன்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீ குடிச்சா கெட்டுருவ அப்படின்றவன் எல்லாம் அவனை வந்து பூமரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வா மச்சான் இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றவனை மட்டும் தான் நீ தாண்டா என் நட்பு அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சினிமாக்கள் எல்லாமே அதை தான் நமக்கு சொல்லித்தருது. எந்த சினிமாவிலையாவது பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குடிக்கிறவனால கெட்டவனா பார்த்தாங்க. புரியுதுங்களா? டாடி ஹோம்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரைலர் எத்தனை மில்லியன் வியூஸ் போயிருக்கு தெரியுங்களா? Hundred million. அந்த ட்ரைலர் ஆரம்பிக்கக்குள்ள என்ன தெரியுமா நடக்கும், அது நான் சொல்ல தேவையில்லை, அது நீங்க அந்த ட்ரைலரை போய் பாருங்க. அதாவது கேஜிஎஃப் பட நாயகன், கேஜிஎஃப் பட நாயகன் என்ன வந்துட்டு உத்தமனா? ஏன் நீங்க அவரை திட்டுறன்னு நினைச்சுக்காதீங்க, அதாவது ஹீரோவை யாசை திட்டுறன்னு நினைச்சுக்காதீங்க, அந்த கேரக்டர் கதாபாத்திரத்தை சொல்றேன். நம்ம யாஸ் இது வரைக்கும் எவ்வளவு படம் நடிச்சிருக்காரு, அதெல்லாம் நம்ம தூக்கி விட்டு தூக்கி வச்சு கொண்டாடுனது இல்லையே. கெட்டவனா நடிக்கிறாரு, கெட்டவன்லேயே மாஸ்க் கட்டுறாரு, நினைச்சதெல்லாம் சினிமாவில பண்றாரு, அப்படி இருக்கிறவர் தான். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, இதெல்லாம் தாண்டா ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படம் எடுத்தா பாருங்க, ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குன்னு நல்லா வாயை பழந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். என்ன இவ்வளவு சூப்பரா எடுத்திருக்காரு, ஹாலிவுட் படம் மாதிரியே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் எதர்ச்சியா தான் அந்த படத்தை பார்த்தேன் நான், அந்த ட்ரைலர் பார்த்தேன் நான். இது என்ன பயங்கரமா இருக்குது, ஹாலிவுட் படமா இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு கார் பிஸ்கு பிஸ்கு பிஸ்குன்னு ஆடுது, உள்ள வேற ஏதாவது இருக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ள போனாதான் தெரியுது, அதை பார்க்கும்போது பயங்கர வேடா இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்பெல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கெட்டவனை நல்லவனா காட்டுறாங்க. அப்ப கெட்டவன் என்ன பண்ணுவான், ஆப்வியஸா கொலை பண்ணுவான், குடிப்பான், சிகரெட் அடிப்பான், இதெல்லாம் பண்ணுவான். அப்புறம் அடுத்தது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி வந்துட்டு இதுல வந்துட்டு ஈடுபடுவான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளை சுத்தி மாத்திக்கிட்டு இருக்கு, நம்மளை வந்துட்டு இன்டைரக்டா நம்மளை ஒரு அடிக்ஷன் அப்படின்றதுக்குள்ள கொண்டு வருது. அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து வந்துட்டு இது போன்ற விஷயங்கள் பார்க்காதீங்க, பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, குடிக்காதீங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லா இருந்தாலும் லிமிட் தான். நம்மளுடைய வேலை தான் நமக்கு ப்ரியாரிட்டி. ஸோ வேலையை விட்டுட்டு நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளை அடிக்ஷன் ஆக்கிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். அந்த பையனை நான் பார்த்த அந்த போட்டோல அது காட்ட முடியாதவங்கெல்லாம் இங்கே அந்த ஒரு ஆதங்கம் தான். இப்போ இதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களே, நிறைய பேர் பார்த்தேன் நான். அதுக்கப்புறமும் இது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்க்குறேன். அதனாலதான் இது உங்கள்கிட்ட வந்து சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு தெரியாது, இதெல்லாம் யார் பார்க்க போறாங்க, பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்கள போயிருப்பாங்க. ஒருவேளை நீங்க இவ்வளவு தூரம் பார்த்துருக்கீங்க, கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா கீழே வந்துட்டு உங்க பேரை சொல்லிட்டு போங்க. மகராசனா இருப்பீங்க, உங்க பேரை சொல்லிட்டு போங்க. நீங்க யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் இல்ல பேரை சொல்லலைன்னா வேற ஏதாவது விஷயம், அதாவது வந்துட்டு நம்ம சேனல் பேரையாவது கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களோட இருந்து விடைபெறும் உங்கள் விஸ்வநாதன். பாய்.